மக்கள் தொகை அடிப்படையிலான சீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசா, மேற்கு வங்கம், ஹிமாச்சல், கிழக்கு மாநிலங்களும் பலத்த ஏற்படுத்த வல்லது என்பதை உணர்ந்து அனைத்து ஏற்பாடு செய்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் பிற கட்சிகளையும் மனதார பாராட்டுகிறேன். எந்த பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு எனும் பேச்சை யார் எந்த நேரத்தில் பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள் என்பதும், மாநிலங்கள் உரிமைகளில் தலையிடுவதும், பட்ஜெட்டில் தேர்தல் வரவிருக்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே நிதி ஒதுக்குவதும், தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி பகிர்வை மறுப்ப காலங்களில் நமது கூக்குரலுக்கு செவி சாய்க்காததும், முழு பெயரில் ஹிந்தியை திணிப்பதும், எம் பேச்சை கேட்டால்தான் மிரட்டுவதும் ஒரு ஒன்றிய அரசின் செயலாக தெரியவில்லை அல்ல. எப்போதுமே பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் கொண்டு வராமல் இருப்பதே ஜனநாயகத்தையும் கூட்டாட்சியையும் இந்தியாவின் காக்கும் என்பதே ஒரு இந்தியனாகவும் மக்கள் நீதி மையத்தின் சார்பாகவும் வலியுறுத்தி.